Welcome to சிங்காரம்மாள் யோகா மையம். நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்ராஸ் என்ன அப்படின்னு சொன்னால் பிரசன்ன முத்திரை. இந்த பிரசன்ன முத்திரை எப்படி, என்ன என்ன சொல்லுது, அந்த முத்திரை செய்வதினால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை கருவாக்கி உருவாக்கி என்றெடுத்த என் மாதா சிங்காரம்மாளுக்கு முதற்கண் வணக்கம். இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சம், இந்த காணொளி காணும் அனைத்து நல் உள்ளங்கள், அதாவது நீங்கள், உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரசன்ன முத்திரை வந்து நிறைய நபர்களுக்கு வழுக்கை விழுதல், முன் வழுக்கை, நடுவழுக்கை, பின் வழுக்கை, முன் வழுக்கை, நடுவழுக்கை, பின் வழுக்கை. நிறைய நபர்கள் வந்து சொட்டை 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 அப்படின்னுட்டு நிறைய அவர்கள் மாமனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, முறை இல்லாமல் பேசுவது வழக்கம். கிராமங்களிலே பார்த்திருப்போம், அவருடைய தலையில் வழுக்கை விழுந்திருந்தால் அதற்கு சொட்டை என்று புனை பெயர் வைத்து கூறுவது வழக்கம். மிக மிக தவறு. நாம் எப்பொழுதெல்லாம் புனை புனைப்பெயர் வைத்து கூறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஒரு ஆயுள் குறை குறையும் என்பது உண்மை சம்பவம். ஒரு ஆயுள் குறையும் என்பது என்ன அப்படின்னு சொன்னால் மனக்கவலை ஏற்படும். சொட்டை என்று சொல்வது டேக் it easy வேற, டேக் it easy எடுத்துக்குவாங்க. சில பேர் வந்து அதை பெரியதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? அதற்கான சொல்யூஷன் தான் இந்த பிரசன்ன முத்திரை. விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டும் பிரசன்ன முத்திரை. வாங்க முத்ராஸ் போகலாம். முத்ராஸ் செய்வதற்கு முன்பாக கைகளை தூய்மையாக சோப்பினால் கழுவி விட்ட பிறகு நெகங்களை எல்லாம் கட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த நெகம் எல்லாம் இருக்குல்ல, இந்த நைல், இது ஃபுல்லாக வந்து சுத்தமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு முத்ராவில் உட்கார வேண்டும். இங்கே பாருங்கள், நல்லா கவனிக்கணும். என்னுடைய வலது கை, என்னுடைய இடது கை, நல்லா கவனிங்க. இந்த நகைக்கண் நல்லா கவனிங்க. இந்த நகைக்கண் வந்து நல்லா இப்படி வச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் வந்து உரசணும், இதுவும் உரசணும், உரச முடியாது இல்லையா? ஆதலால் இப்படி வைத்து கொள்ளுங்கள். விடியற்காலையில் இதை செய்யணும். இதுதான் வந்து உரசு முத்திரை. ஓகேவா? காலையில் ஐந்து மணிக்கு நீங்கள் வேக்கப் ஆகணும், அதாவது எந்திரிக்கணும் இல்லையா? எந்திரிச்சு இதை முத்ரா செய்வதற்கு முன்னால் தீப விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையிலே இதை செய்தல் மிகவும் நன்று. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த ஹேர்ஃபால் ஆகிறது குறைவாகும், முடி வந்து வளரும் தன்மையை வந்து கொடுக்கிறது இந்த பிரசன்ன முத்ராஸ். யோகாவில் மிகப்பெரிய ஒரு முத்ராஸ். இப்படி எடுத்துக்கலாம். பெருவிரலை வந்து கனெக்ஷன் பண்ணணும்னா இப்படி எடுத்துக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க. இந்த இரு நடுவிரலின் இடையில் வைத்து கொள்ளுங்கள். இப்படி உரசி கொள்ளுங்கள். ஓகேவா? ஓகே. இது செய்துவிட்ட பிறகு காலையில் வெறும் வயிற்றில் சிறிது வார்ம் வாட்டர் குடிக்கணும். பாயில் வாட்டர் வந்து கொஞ்சமாக குடித்து வாய் கொப்பளித்து விட்டு துப்பி விட்டு அதுக்கப்புறம் ஒரு லிட்டர் வந்து வார்ம் வாட்டர் குடிக்கணும். குடித்து விட்ட பிறகு கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது, முடிகளுக்கு சிறந்தது. முடி வளர வைக்குவதிலும் சரி, முடி கருமையிலும் சரி, மிக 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 நன்மை பயக்கக்கூடியது கருவேப்பிலை. சாதம் சாப்பிடும் பொழுது சாம்பாரில் வந்து கருவேப்பிலை இருக்கும். அதை வந்து நம்மால் முதல்ல வந்து அந்த கருவேப்பிலையை தான் எடுத்து வெளியே வைக்கிறீங்க இல்லையா? அது செய்வது மிகவும் தவறு. கருவேப்பிலை வந்து சாப்பிடணும். சாப்பிட்டால் முடி கருமையாக இருக்கும் இல்லையா? முடி வந்து வளரச் செய்யும். ரெண்டாவது, ஹேர்ஃபால் இருக்குது அப்படின்னு சொன்னால், முடி வளர்ச்சி அடையணும், ஹேர்ஃபால் கட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஆமணுக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் நிறைய வந்து ஷாப்பில் கிடைக்கும். பட் கேஸ்டர் ஆயில் அப்படின்றது வந்து நம்ம வந்து செக்கெண்ணெயாக இருந்தால் ரொம்ப பெட்டர். செக்கெண்ணெய் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு தினந்தோறும் காலை மாலை காலை மாலை தலைக்கு தேய்த்து குளித்து வர வேண்டும். இன் அதாவது வெளியே வேலைக்கு போகிறவங்க, அதாவது வந்து ஆஃபீஸ் போகிறவங்க இருந்தால் நிச்சயமாக வேண்டாம். இரவு நேரங்களில் அதை தலைக்கு வச்சுட்டு நீங்கள் படுத்துடுங்க. விடியலில் விடியற் காலையில் எந்திரிச்சு அதை வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து மைல்டான ஒரு சீயக்காய் பொடி போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்டாலும் வழுவழுப்பு இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வழுவழுப்பு இருப்பதினால்தான் உங்களுக்கு முடி கருமையாக மாற்றம் அடைய செய்கிறது இல்லையா? மறுநாளும் அதே போன்று செய்ய வேண்டும். சில நபர்களுக்கு கோல்ட் ஆகிடும். கோல்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை மட்டுமே இதை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனை உங்களுக்கு குறைவாகும். அடுத்தது, யோகாவில் நம்பிக்கை உள்ளவர்கள் பர்வதாசனம் செய்ய வேண்டும். பர்வதாசனம் செய்தல் மிக நன்று. அது செய்ய முடியாமல் போனால் நிச்சயமாக இந்த இரண்டை மட்டும் செய்து கொண்டு வாங்க. மிக மிக நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.